அனைவருக்கும் மதிய வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு ஒரு சின்ன விஷயங்களை பார்க்க போகிறோம். இப்போ வந்து பையனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, இல்லை பொண்ணுக்கு பையன் பார்க்குறாங்க அப்படின்னா, பையன் பொண்ணு முடியணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வெற்றிலை, ஒரு கொட்டைப்பாக்கு, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது மடித்து கூட வந்து ஒரு மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம், இதை அஞ்சு பொருளையும் மடித்து பாக்கெட்டில் வச்சுட்டு போக சொல்லுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அந்த பொண்ணு வந்து விரும்பும், அந்த பொண்ணு ஏற்றுக்கும், பையனை ஏற்றுப்பான். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இது வாழ்வியல் பரிகாரங்கள். இது செஞ்சு பாருங்கள், யாருக்கு அமையலையோ அது அமையும். வெற்றி தான். மஞ்சள் வந்து வெற்றி, வெற்றிலை பாக்கு, வெற்றிலை வந்து வெற்றி, கொட்டைப்பாக்கு வந்து வெற்றி, ஏலக்காய் அந்த இழுக்கக்கூடிய சக்தி. இது இல்லாமல் நீங்கள் வந்து கூட வந்து மஞ்சள் ப்ளஸ் மல்லிகைப்பூ சேர்த்து வச்சிங்கன்னா இன்னும் எக்ஸலண்ட்டு. இந்த ஆறு பொருள் சுக்கிரன் உங்களுக்கு அப்படியே ஈர்த்து தந்துடுவார் எல்லாத்தையுமே. புரியுதுங்களா? வாழ்வியல் பரிகாரம் இது, நோட் பண்ணிக்கோங்க. வெற்றி தான் உங்களுக்கு எப்பவுமே. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.